வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா செங்கல் சூளை. ஆக்சுவலாக நம்ம பில்டிங் கட்டுறதுலாம் செங்கல் பார்த்துருப்போம்ல, அந்த செங்கலை வந்து எப்படி பண்ணுறாங்க ஆக்சுவலாக வந்து, ஸோ அதை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடத்துக்கே வந்திருக்கோம். ஸோ அவங்ககிட்டே கேட்போம், இதனால் இதில் வந்து உங்களுக்கு இந்த தொழிலில் வந்து உங்களுக்கு லாபமா நஷ்டமா அது எப்படி பண்ணுறாங்க எல்லாத்தையும் கேட்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து இந்த செங்கல் சைடு, அதாவது நீங்கள் செங்கல் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க, உங்ககிட்ட வந்திருக்கும்ல அந்த மாதிரி செங்கல் தான். பட் அதுக்கு முன்னாடி இந்த மண்களை வந்து நல்லா குழப்பிக்குவாங்க. ஆனால் இந்த மண்ணை எப்படி நான் குழப்புவீங்க, எப்போ குழப்பி வைப்பீங்க?
நாங்கள் நேற்றே குழப்பி விடுவோம்பா. ஒரு நாளைக்கு முன்னே சாயந்தரம் குழப்பினோம், ராத்திரி ஃபுல்லாக ஊறிட்டு இருக்கோம்.
நேற்றே குழப்பிடுவீங்களா? ஆ. ஸோ அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு நாள் நைட்டு, அதாவது எஸ்டர்டே ஈவினிங்கே வந்து தண்ணியில் விட்டு, தண்ணி வேணுமாண்ணா, தண்ணி விட்டு நல்லா குழப்பி வச்சு
தண்ணி விட்டு ஒரு இழு நல்லா கொத்தி விட்றணும், சிமெண்ட் கொத்துற மாதிரி கொத்தி ஒரு கொத்தி கொத்தி விட்டு அப்புறம் காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு வந்து அள்ளி கொட்டும்.
ஆ எதனால் நான் வந்து ஒரு நைட்டே வந்து ஊற வைக்கிறீங்க, எதுக்காக?
அப்படி ஊறினா தான் கல் கெட்டியாக வரும்.
கல் கட்டியாக வரும், நல்லா ஊறும்.
இல்லைன்னா போட போடன்னு போயிடும், கல் கெட்டி வராது,
ஓ சரி சரி சரிண்ணா.
ஸ்ட்ராங் வராது, சுட்டாலும் புரோஜனம் இல்லை.
ம் ம்.
மண்ணை புளிக்க வச்சு செஞ்சால் தான் ஒரு நாள் ஒரு நைட்டு கடந்து காலையில் அள்ளி போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஸோ இது என்னென்ன மண்ணில் செய்வாங்க?
இது வந்து உருவு மண்ணு தான், செங்கலுக்குன்னே மண், உருவு மண். ரெண்டு மண்ணாக கொஞ்சம் மண் இதில் ஏலப்பதமாக இருந்துச்சா ரெண்டு மண்ணு கொட்டு கலந்து கொடுப்பாங்க.
ஸோ இன்னொரு மண் என்ன கொட்டுவீங்க? அதுவும்
அது முறம் கொட்டுவாங்க, முறம் மண் மாதிரி கெட்டிக்கு வர்றதுக்கு.
ஓ கெட்டி வர்றதுக்காக. ம் ம்.
இன்னொரு மண் வந்து உருவு மண்ணும்பாங்க.
ம்.
இது ரெண்டையும் கலந்தா தான் கல்.
எத்தனை மணிக்கு வேலைக்கு வருவீங்க?
காலையில் நாங்கள் வந்து நைட்டு நேரமாக வந்தோம்னா 3 மணிக்கு வந்து அள்ளி கொட்டுவோம். அப்புறம் ஒரு 10-12 மணி வரைக்கும் செய்வோம்.
ஸோ 10-12 மணி வரைக்கும். ஸோ இது மாதிரி.
அப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம்லாம் இது கல் அப்புறம் முந்தா நாளைக்கு போட்டது வந்தால் திருப்பி விடுவோம். அதை காய விட்டு அப்புறம் அதெல்லாம் பொறுக்கி வைக்கணும்.
ஸோ இப்போ எதுக்கு அந்த வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்கன்னா, அதாவது இந்த செங்கல் அதை கட் பண்ணுவாங்கள பீஸ் பீஸாக, அந்த இடத்துக்கு அந்த மண்ணை கொண்டு போகிறாரு வண்டியில்.
கொண்டு போவோம்.
பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை கொண்டு போகிறாரு அந்த இடத்துக்கு. ஆக்சுவலாக வந்து எங்கே நம்ம வந்து அந்த அந்த பீஸ் பீஸாக கொட்டுவாங்க, கட் பண்ணுவாங்களோ அந்த இடத்துக்கு மண்ணை கொண்டு போய் ஃபஸ்ட்டு கொட்டிடுறாங்க ஆக்சுவலாக எல்லா மண்ணையும். ஏன்னா எவ்வளோ தூரத்துக்கு தலை வரைக்குமே கொட்டிக்குவீங்களா?
தலை வரைக்குமே கொட்டிக்குவோம். ஒரு 50 வரைக்கும் போடுவோம். ஒரு 1500 கல் கணக்கு பண்ணி போடுவோம்.
ஓ சரிண்ணா. ஸோ 1500 கல்.
1500
ஸோ 1500 கல் கட் பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும்?
சுமார் ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிடும்.
4 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிரும்.
3-4 மணி நேரம் ஆயிரும்.
சரி, அந்த நாள் <clears throat> எவ்வளோண்ணா கூலி ஆக்சுவலாக வந்து?
இது எங்களுக்கு வந்து கல் கணக்கு தான் கண்ணு.
ஒரு கல் வந்து கட் பண்ணால் எவ்வளோ கூலியா?
80 காசு 85 காசு.
ஓ 85 காசு.
அதை கட் பண்ணி அறுத்து காய வச்சு இது மாதிரி அடி கொடுத்துடணும்.
ஓ அது மாதிரி அடி கொடுத்துடணும்.
அடி கொடுத்துடணும். அவங்க அதுக்கு மேலே சுட்டுக்குவாங்க. அதுக்கு தனி ரேட்டு
ஓ ஓ சரிண்ணா சரிண்ணா. ஒரு கல்லுக்கு வந்து 85 பைசா உங்களுக்கு.
எங்களுக்கு.
அறுப்பு கூலி மட்டும்.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் இது இந்த செங்கல் போகிற கட்டிலண்ணா, இதுக்கு பேர்.
செங்கல் போடுற கட்டில் 3.25 இன்ச்சு வரும். 3.5 இன்ச்சு 3.25
ஓகே, செங்கல்ஸோட சைஸ் என்னண்ணா?
3.25.
3.25 இன்ச்சு. அதாவது ஒரு செங்கலோட சைஸ் என்ன இருக்குன்னு சொன்னா 3.25 இன்ச்சுன்னு சொல்கிறாரு. இதுதான் அந்த கட்டில்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ ஒவ்வொரு டைமும் ரெண்டு ரெண்டு கல்லுண்ணா, ரெண்டு ரெண்டு கல்.
ரெண்டு கல் வரும். வச்சு வரி கணக்கில் இப்படி வச்சு
ஸோ இதுக்குள்ளே வச்சு மண் அதுக்குள்ளே வச்சு.
வச்சு போட்டு விட்டுருணும்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்க கல் பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று கட் பண்ண கல் ஆக்சுவலாக வந்து இது நேற்று கட் பண்ண கல் தானே.
நேற்று கட் பண்ணி
ஸோ இன்றைக்கி இந்த கல் என்ன பண்ணுவாங்க?
இது வந்து இன்றைக்கி எடுத்து சாலையில் சீவி விட்டு சாலையில் எடுத்து அடுக்கணும்.
ஸோ நல்லா காஞ்சது, பதமாக காஞ்சதுக்கப்புறம்
காய வச்சு சாயந்தரமாக எடுத்து அடுக்கணும்.
ஸோ சாயங்காலம் ஈவினிங்கு. ஸோ இதுக்கு என்ன பண்ணுவோன்னா, இது ஒரு நல்லா பதமாக வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சாலை, அதாவது சாலைகள்னு சொல்லுவாங்க, இதில் வந்து வரிசை அடுக்கி வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் வந்து இந்த செங்கல் சூளைய ஓனர் ஆக்சுவலாக வந்து. ஸோ ஆனால் இந்த செங்கல் சூளை வந்து எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க தொழில்?
இது வந்து ஒரு 3 வருஷமாக, 4 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஸோ 4 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த தொழிலில் வந்து இந்த மண்ணெலாம் வாங்குவீங்களா இல்லை உங்ககிட்ட இருக்குங்களா?
இல்லை, மண் விலைக்கு தான் வாங்குவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் பார்த்ததுக்கு விலைக்கு வாங்கிக்கிறது.
ஸோ லோடு எவ்வளோன்னு வாங்குவீங்கண்ணா?
ஒரு லோடு பார்த்தீங்கன்னா இல்லை டிராக்டரியில் தாங்க நமக்கு கணக்கு.
டிராக்டர்லையா இல்லை லாரிலையா?
வந்து ஒரு 500 ரூபா ஒரு டிராக்டரு மண் 500 ரூபா.
ஸோ லோடு மண் வந்து 500 ரூபா.
500 ரூபா மண்ணுக்கு மட்டும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சரிண்ணா.
அப்புறம் வாடகை இருக்குது. வாடகைன்னா இடத்த பொறுத்து நம்ம எந்த இடத்துலேருந்து வாங்கிக்கிறோம், எந்த தூரத்துக்கு தகுந்த மாதிரி வாடகை.
ஸோ தூரத்துக்கு தகுந்த மாதிரி வாடகை சேர்த்து வரும்.
அது ஒரு மேக்சிமம் வச்சுக்கிட்டிங்கன்னா தோராயமாக ஒரு 300 ரூபா வாடகைக்குள்ளே மண் இடலாம்.
ஒரு 800 ரூபா வரும். ஸோ ஒரு 800 ரூபா ஒரு மண் நம்ம இடத்துக்கு வரணும்னா 800 ரூபா செலவாகுது ஒரு லோடுக்கு.
800 ரூபா செலவு ஒரு லோடுக்கு.
ஸோ அந்த ஒரு லோடு மண்ணில் எத்தனை செங்கற்கள் கட் பண்ணலாம்?
ஒரு லோடு வந்து 1200 கல் வரும்.
ஸோ ஒரு லோடு அந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா 1200 கல்.
ஆமாம்,
ஸோ நீ 800 ரூபா செலவு பண்ணணும், அது இல்லாமல் 1200 கல், அதுலேருந்து 1200 கல்.
800. அது இல்லாமல் இன்னும் ஜேசிபி வாடகை இருக்குது. அதில் 150 ரூபா அதில் சேர்த்துணும். 950 ரூபா ஒரு நாளைக்கு கணக்கு வந்துடும்.
ஸோ ஒரு லோடு மண் நம்ம தோட்டத்துக்கு இந்த கல் அறுக்கிற இடத்துக்கு வரணும்னா 950 ரூபா செலவு பண்ணுறாரு.
950 ரூபா செலவு.
அது இல்லாமல் அந்த மண்ணெலாம் கட் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு எவ்வளோண்ணா கூலி?
அவங்களுக்கு வந்து 1000த்துக்கு வந்து 850 ரூபா.
ஸோ அந்த 1000 கல் அவங்க கட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து 850 ரூபா கூலியே தராங்க.
850 ரூபா.
அதாவது 1200 அதாவது 1000 கல்லுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னா இது வரைக்கும் 950 ரூபா மண் நம்ம இடத்துக்கு வரணும். அதாவது அதுக்கு தேவையான கூலி வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா.
850 ரூபா.
சரி, ஒரு அப்புறம் அதுக்கப்புறம் அந்த செங்கல் வந்து எத்தனை செங்கலாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த சூளை மாதிரி வைப்பீங்கன்னா?
அது நம்ம 50,000 கல், 1,00,000 கல், அவங்கவுங்க ஆள் அறுத்து கொடுக்குறத பொறுத்து.
ம் ம்
இப்போ ஆர்டர் உடனே கல் வேணுன்னாங்கன்னா ஒரு 50,000 கல் சேர்ந்தோடனே அதை வச்சு அடுக்கி சுட்டு கொடுத்துட்றது.
சரி. ஓ சூப்பர்ண்ணா. இப்போ வந்து நம்மகிட்ட வந்து ஒரு 50,000 கல் வந்ததுக்கப்புறம் வைக்கிறீங்க. ஸோ 50,000 கல்லுமே நமக்கு வந்துருமா இல்லை அதில் வேஸ்டேஜ் போகும்?
50,000 கல் வந்து ஒரு 5,000 கல் மேக்சிமம் எப்படி வச்சுக்கிட்டாலும் ஒரு 5,000 கல் சேதாரம் ஆகும்.
ஸோ 50,000 கல் அந்த சொல்லி 50,000 கல் வேஸ்டேஜ், இல்லை 5,000 கல் வேஸ்ட் ஆயிரும், 45,000 கல் வரும்.
50,000 கல் வேஸ்ட் ஆகிடும். ஆமாம், 45,000 கல்.
சரி, நான் அது இல்லாமல் நீங்கள் இந்த எப்படி சுடுவீங்க? இதுக்கு தேவையான விறகுலாம் எங்கே வாங்குறீங்க?
அது வேற வந்துன்னா அந்த சோலையை அடுக்கும் போது மட்டும் ஒரு கல்லுக்கு 50 பைசா அடுக்கிற ஆளுங்களுக்கு கூலி.
ஒரு கல். ஸோ அடுக்கிற ஆளுங்களுக்கு அந்த செங்கல் சூளை வந்து அப்படியே சும்மாலாம் வைக்க முடியாது. அதை அடுக்கிறதுக்கு தனியாக ஆளுங்க இருக்காங்கல்ல.
சோளை அடுக்கி பற்ற வைக்கிறவங்க
ஸோ சூளை அடுக்கிறவங்களுக்கு தனியாக ஆள் இருக்காங்க. அவங்களுக்கு கூலி பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுக்கு 50 பைசா.
50 பைசா.
ம்.
அப்படின்னா நான் அந்த வாடகையிலிருந்து ஆளு கூலியிருந்து அவங்க சேறு பூசி பற்ற வச்சு கொடுத்துடணும்.
ஓ சூப்பர்ண்ணா. ஒரு 50,000 கல் வைக்கணும்னா எவ்வளோ செலவு கொடுப்பீங்க கூலி மட்டுமே?
அதான் அப்படியே கணக்கு போட்டுக்க. 50,000 கல் கணக்கு 50 பைசா மேலே 25,000 ரூபா அது போயிடுச்சு செலவு
ஆ சரி. ஸோ ஒரு 50,000 கல்லுக்கு, அதாவது செங்கல் சூளை மட்டும் அந்த செட், அந்த வேக வைக்கிற மாதிரி செட்டப் பண்ணி கொடுக்கறதுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா கூலி 50,000 கல்லுக்கு.
கூலி. ஆமாம்,
ஸோ அது இல்லாமல் இந்த விறகுகள்லாம் எங்கண்ணா வாங்குறீங்க?
விறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டன்னு வந்து 2500 ரூபா,
ஸோ இதுக்கு ஒரு
2700 ரூபா இப்போ விலை ஏறி போச்சு.
சரிங்கண்ணா, ஒரு 50,000 கல் வேக வைக்கணும் எத்தனை டன் விறகுகள் தேவை?
50,000 கல்லுக்கு வந்து மேக்சிமம் விறகு வந்து ஒரு 20 டன்னு விறகு வேணும்.
ஸோ 50,000 கல் வேக வைக்க அவர் என்ன சொல்றாருன்னா 20 டன் விறகுகள் தேவைப்படுது.
20 டன்னு விறகு
பார்த்தீங்கன்னா அதுக்கு செலவு பார்த்தீங்க எவ்வளோ விறகு?
2700 ரூபா நம்ம இடத்துக்கு வந்து கொட்டுறதோட ஒரு டன்னுக்கு 20 டன்னுக்கு அப்படியே கணக்கு போட்டுக்க 2700 ரூபா மேலே.
2700 ரூபா டன் விறகு. ம். ஸோ வந்துடுண்ணா 40,000, ஒரு 50,000 வந்துருச்சு. ஆ.
50,000 கணக்கு. இதில் வந்து அறுப்பு கூலி வந்து 50,000 கல்லுக்கு அப்படியே 850 ரூபா மேலே அப்படியே கணக்கு போட்டு
ம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்தது. 50,000 கல்லுக்கு 50, அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது.
பக்கம் வந்துடுது. அதில் 50,000 கல்லுக்கு 25,000 ரூபா கூலி, அடுக்கிற செலவு கூலி போயிடுது.
ஆ ஆ.
1.25 ஏறத்தால 50,000 கல்லுக்கு 1.25 கணக்கு செலவு வந்துடுது.
சரிண்ணா. சரி, இப்போ ஓகே, வெயில் காலம் ஓகே. இப்போ மழை காலம்லாம் வருதுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க?
மழை காலத்தில் வந்து எவ்வளோ சேதாரம் ஆகுது இப்போ. அதில் நல்லா அறுத்து வச்ச கல் அந்த கீழே போய் நல்லா ஒரு 1000 கல்லுக்கு பக்கமாக போயிடுச்சு.
ம் ம்.
ஈரத்துலலாம் ஊறி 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 பாதுகாப்பு.
சார், அது எது எப்படி பாதுகாப்பு பண்ணுவீங்க?
மழை வரலன்னா திறந்து விடணும். மழை வரும்போது கிட்டே இருந்து கரையை சுற்றி போட்டு படுதா போட்டு வெயிட் வைக்கணும். மூடணும்.
ஸோ அண்ணன் என்ன சொன்னால், இது மாதிரி சாலைகள்லாம் இருக்குதுல்ல பின்னாடி, அதாவது மழை வர காலத்தில் ஃபுல்லாக வந்து படுதான்னு சொல்லுவாங்க, அதை போட்டு மூடி வச்சிருவாங்க. ஓகேவா? தார்பாய்கள் போட்டு மூடி வச்சுட்டு சுற்றிலையும் தண்ணி உள்ளே போகாமல் இருக்க மண் போட்டு சுற்றிலையும் கரைகள் மாதிரி போட்டு வச்சிருவாங்க, தண்ணி உள்ளே போகாமல்.
மூடி வச்சிடணும். இது மாதிரி கரை போடணும்.
அந்த ஏன்னா
இது இரவு நேரத்தில் வந்து நம்ம கொடை பிடிச்சிட்டு ராத்திரிலாம் இடி மின்னல்னா நம்ம தண்ணி வெளியே வெட்டி விடணும். நாங்கள் தூங்காத தான் இருந்தாகணும்.
ஆமாம்.
ஸோ எங்கள் ஓனருங்கன்னா நாங்கள் ராம்படியும் தூங்காத தான் இருந்தாகணும். சூழலை காப்பாற்றுறதுக்கு ஆமாம், பார்த்து பாதுகாப்பு பண்ணிக்கணும்.
சரி, நம்ம பொருள் நம்ம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். சரி, நான் இந்த அதாவது ஒரு 1000 கல் அறுக்கிறது எத்தனை மாதங்கள் எடுத்துக்கோ ஆக்சுவலாக வந்து?
1000 கல் இருக்குது.
இல்லை இல்லை, 50,000 கல் சொல்கிறீங்களே.
50,000 கல் இருக்கிறதுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள். 2 செட்டு ஆள்.
ஸோ ஒரு 50,000 கல் 10 நாள், ஒரு 50,000 ஒரு சூழல் ரெடி பண்ணி எத்தனை?
ஒரு ஆள் வந்து 1500 கல் மேக்சிமம் இருக்கிறாங்க.
ம். நீங்கள் எத்தனை நாள் வச்சு?
கணக்கு பார்த்தீங்கன்னா 30 நாள், ஒரு மாதம்.
30 நாள், ஒரு மாதம் ஆயிரும்.
ஆமாம், ஒரு மாதம்.
ஒரு செங்கல் சூளை ரெடி பண்ணால் ஒரு மாதம் ஆயிரும். சரி, நான் அதில் வந்து இப்போ எவ்வளோ ஒரு கல் விற்கிறீங்க?
இப்போ வந்து இப்போது மழை காலங்கிறதுனால இப்போ வந்து 5-6 ரூபா ரேட்டு இங்கே.
ஸோ 5 ரூபா 80 பைசான்னு விற்கிறீங்க.
50 காசு.
ம்
இந்த வெயில் காலம் வந்துருச்சுனாக்கா இங்கே சோழனுடைய ரேட்டு வந்து கொஞ்சம் தாறுமாறாக கீழே வந்துடும்.
ம்
4 ரூபா, 4.25, 4.5 ரூபா வரைக்கும் விற்கும் சூழ்நிலை பொறுத்து.
ம்
அப்புறம் அதெல்லாம் ஏஜென்ட்டுங்க அங்கே உங்கள் கைக்கு மாறுறதா அது எங்கேயோ போய்டும் வாடகை அது இதுன்னு. நம்ம இங்கே சோலையில் வந்து பார்ட்டி நேராக இங்கே வந்துட்டாங்கன்னா நம்ம இப்போ தை மாசியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4-6 ரூபாய்க்கு உள்ளமா நம்ம கல் கொடுப்போம்.
ம். ஓகே, அவர் என்ன சீசன் தகுந்த மாதிரி வந்து ரேட்டு மாறி வரும்னு சொல்கிறாங்க.
ம்
அதாவது வெயில் காலம்னா அதாவது அப்போ வந்து சீசன் நிறைய பேர் வந்து தொழில் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து கல் வந்து ஈஸியாக கிடைக்கும். அதனால அப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கிடைக்கும்.
மழைக்காலங்கள் வந்து டிமாண்டாக இருக்கும். கல் ஏன்னா கட் பண்ண முடியாது, மழையும் பெய்யும்.
நடக்காது.
அதனால கல் டிமாண்ட் இருக்கிறதால அப்போ கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இதில் வந்து எவ்வளோ லாபம் வருதுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறத பார்த்தா செலவே வந்து ஒரு 4 ரூபா வந்துன்னு சொல்கிறீங்களே.
இதில் வந்துடும். அதில் வந்து 50,000 கல் வச்சோம் அப்படின்னாக்கா நான் அப்படியே ஆவரேஜாகவே 4.25 ரூபா கணக்கு வச்சுக்க.
5000 கல் வேஸ்ட் ஆயிடுது.
அந்த 1.25 ரூபா 4 ரூபா ஆவரேஜ் அது கீழே கொடுத்தாக்கா இந்த தொழில் செய்யவே தேவையில்லை.
ஒரு 50 பைசா கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
அப்படியே பெரிய விஷயம்
அதுவும் இந்த மழை காலம் வந்து மாட்டிட்டோம்னா அதில் அதுவும் கூட வராது, அசல் கூட.
இல்லை, அது வந்துடும். எப்படி வச்சுன்னா ஒரு 50,000 கல்லுக்கு வச்சோம்னா ஏறத்தாழ 35 நாளைக்கு இதை பாதுகாப்பு பண்ணணும். உழைப்பு பண்ணதுக்கு பிற்பாடு ஒரு 50,000 ரூபா கிடைக்கும்.
ஓகேண்ணா.
அவ்வளோதான். இதில் மேக்சிமம் இதில் பெருசாக வந்து இப்போ 50,000 கல் 2.5 லட்ச ரூபா அப்படி ஒரு கணக்கு.
ம்.
4 ரூபா மேலே கணக்கு போட்டுக்கிட்டீங்கன்னா எவ்வளோ ஆகுது? 2.5 லட்ச ரூபா கணக்கா? 2.5 லட்ச ரூபாய் அப்படியே சோளக்காரன் லம்பா அடிச்சிட்டாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எல்லாம் மண்ணிலிருந்து விரவிலிருந்து அடுக்கிற ஆளு கூலியிலிருந்து அறுக்கிற. ஆமாம்,
அண்ணா, எதுக்கு அந்த மண் அடியில் கொட்டுறீங்க?
அடியில் கொட்டினா நம்ம வந்து பேக்கும் போது வந்து பிடிக்காம இருக்கும்.
அடியில் பிடிக்காம இருக்கிறதுக்கா?
அப்படியே நம்ம தோசையில் எண்ணெய் ஊற்றி, தோசைக்கு எண்ணெய் ஊற்றி சொல்கிறோம்ல, அது
பிடிக்காம அப்படியே தரமாக வரும்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
மாதிரி.
அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த செங்கல் நான் சொன்னல கட் பண்ணுறது, அந்த அந்த இடத்த இப்போ தான் பண்ண போகிறாரு. எப்படி பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தான் அந்த அந்த அதுக்கு பேர் என்ன? அந்த கட்டில் அது.
கட்டில், இதுக்கு பேர் கட்டிலும்பாங்க.
ஸோ கட்டிலுக்குள்ளே அந்த மண்ணை வந்து ஃபில் பண்ணிடுவாங்க.
மேலே அடிச்சிட்டு போகுது.
ஆ சரிண்ணா, அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் கற்கள். இது வந்து நல்லா காய வைக்கணும். செம்மையாக இருக்குல்ல, கேக் கட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், கேக்கு பண்ணுற மாதிரியே தான். கேக்கு என்ன பதம் பண்ணி கட் பண்ணுறோமோ அதே வேலை தான் இதுக்கு.
அது
ம்
அது ரூமுக்குள்ளே இருந்து கஷ்டம் இல்லாத பண்ணுவோம். இது ராவு பொழுது சேத்துல இந்த குளிர்லையும் பனிலையும் மழையிலையும் கிடந்துக்கிட்டு பண்ணுவோம்.
ம் ம். ஸோ நம்ம வீடு கட்டுறதுக்கு வர செங்கல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலைகள் இருக்குது ஆக்சுவலாக வந்து. அண்ணா, இதுக்கு மிஷின்லாம் இருக்குங்களா?
மிஷின் வந்து இருக்குது, அது சரி வராது.
மிஷின் இருந்து அது சல்லு கம்மியாக விழுவுறதுல,
ம்
ஆளுனுடைய தரம் தான் நல்லாயிருக்கும்.
ம்
மிஷின் இயந்திரங்கள் மிஷின் பண்ணுறதெல்லாம் அது வந்து எல்லாம் கட்டி முட்டி உள்ளே இருக்கிறதெல்லாம் பொற பொறன்னு போய்கிட்டு கல் சைனிங் வராது, நல்லா இருக்காது,
ம் ம்.
கல் சைனிங் வர்றதில்ல, ரெண்டாவது கெட்டி வர்றதில்ல.
கெட்டி வராது.
ஸ்ட்ராங்காக இருக்குதுல்ல.
இது மாதிரி போட்டு நல்லா அமுத்துவாங்க கையில், சந்து பந்துலாம் போய் அடைஞ்சி கல் நல்லா கெட்டியே வரும்.
ம் ம் ம். ஓ, சூப்பர்ண்ணா.
மிஷின் வச்சிருந்தா.
ஆனால் இந்த தொழில் வந்து எத்தனை வருஷமான செய்கிறீங்க? செங்கல் அறுக்க கட் பண்ணுற தொழில?
நாங்கள் வந்து 10 வருஷமாக செய்கிறோம்.
ஓ, 10 வருஷமாக செய்கிறீங்க.
ம்
ம், சூப்பர்ண்ணா. ஸோ இது எப்படிண்ணா கூலிலாம் வந்து நீங்கள் டெய்லி வாங்கிக்கலாம் முன்னாடி எப்படிண்ணா?
பீஸ் கணக்கு தான் நம்மளுக்கு.
அதாண்ணா, நீங்கள் வந்து முன்னாடியே வாங்கிட்டு போயிருவீங்களா?
வாங்குவோம். முன்னாடி நான் 20,000 30,000 வாங்குவோம்.
ஸோ அட்வான்ஸாக வாங்கிக்குவீங்க.
வாங்கிக்கிறதுக்கு மறுபடியும் அறுத்து கொடுத்துருவோம்.
ஸோ ஓஹோ, சூப்பர். ஸோ இதில் உங்களுக்கு வந்து நான் உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்குதுங்களா?
ஆமாங்க, கிடைக்குது.
ம்
பொழுதுனையும் செய்வோம்.
ம்.
2 பேர் செய்வோம். ஏதோ 600 700 கிடைக்கும் ஆளுக்கு ஒன்று.
ஆ ஆ ஆ.
சாயந்தரம் வரைக்கும் செய்யணும்.
ஓ, சரிண்ணா.
அப்புறம் கல் போட்டால் அப்புறம் கல்லை திருப்பணும், கல்லை சீவணும், அப்புறம் இது மாதிரி அடி கொடுக்கணும்.
ம் ம். ஸோ இல்லைண்ணா, கடைசி வரைக்கும் நீங்கள் இப்போ மழை வந்துச்சுன்னா வந்து பார்த்துக்குவீங்களா இல்லை என்ன பண்ணுவீங்க?
மழை வந்தால் வருது, அவனை மூடணும்.
ஸோ
அவங்க சூளை சுடுற வரைக்குமே நம்ம பாதுகாப்பு பண்ணி கொடுக்கணும்.
பாதுகாப்பு பண்ணி கொடுக்கணும். ஓ, சரிண்ணா.
அப்புறம் அவங்க சூளை சுட்டாங்கன்னா அவங்க அடிக்க விடுவாங்க.
ம் ம் ம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த செங்கற்களை வந்து கட் பண்ணதுக்கப்புறம் எப்படி தான் அடுக்கி வைப்பாங்க. ஸோ பாருங்க எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்கல்ல.
இது வந்து நேற்று வந்து கட் பண்ணி வச்ச செங்கல் ஆக்சுவலாக வந்து ஒரு
நாள் கட் பண்ணி இதை சீவணும் இந்த மாதிரி.
ஸோ இந்த அது ஆக்சுவலாக இந்த கற்களை வந்து படுக்க தான் வச்சுருப்பாங்க இப்படி. ஸோ காயறதுக்காக இப்படி திருப்பி வச்சுருக்காங்க.
இதை வந்து இது ஒரு ஆள் பொறுத்த முன்னாடி பொழுது ஒரு 2 மணி நேரம் இதை சீவிடணும். சீவி இது மாதிரி விடணும்.
ஸோ சைடில் வந்து பிசுறுலாம் இருக்கும் ஆக்சுவலாக வந்து. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஷேப்பாக கொண்டு வரதுக்கு <clears throat> சைடில் அப்படியே கட் பண்ணி விடுவாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ அவ்வளோதாங்க. இந்த இப்போ இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அதாவது நீங்கள் பார்க்கலாம் வந்து அவங்க என்னப்பா 5 ரூபாய்க்கு கல் விற்கிறாங்கன்னா, பட் இதில் இருக்க கஷ்டங்களை பாருங்கள். அதாவது ஒரு கல் வந்து 5 ரூபாய் விற்கிறாங்கன்னா அது செலவே பார்த்தீங்கன்னா 4 ரூபா 50 பைசா ஆயிடுது ஆக்சுவலாக வந்து. இதுதான் இந்த கள நிலவரமே.
இங்கே களத்தினுடைய நிலவரம் 4.25 தான் நம்ம கணக்கே. இப்போ வந்து தற்காலிகமாக இது வந்து விற்கிறது தான், இது வந்து அஸ்தமாக தான் விற்கிறது.
அதுவும் வந்து மழைக்காலங்கள் ஏதாவது கல்லுலாம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இல்லை சரியாக வேகாமல் விட்டுருச்சுன்னா அப்போ இன்னும் கல் சேதாரம் அதிகமாகும். இல்லைன்னா இப்போ இது
ஆமாம், சேதாரம் ஆகும். அப்போ நஷ்டங்கள் அதிகமாகும். மழை காலத்தில் தான் நம்ம நஷ்டமும் அதிகமாகும், விலையும் கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும்.
இல்லைண்ணா நீங்கள் பார்த்த
அந்த கிடைக்கிறதுக்கு உண்டான பணம் இங்கே நஷ்டத்தில் போயிடும். கல் அந்த அடி இந்த அடி ஓடின கல் இந்த உடச்சல் கிடைச்செல்லாம் நம்ம அங்கே வச்சு சுட முடியாது.
ம் ம்
சுட்டாலும் அது பார்ட்டிக்கு கல்லாக நம்ம கல் கொடுக்கணும். நம்ம கல் வந்து இந்த மாதிரி நீட்டாக இருந்தால் தான் கல் பார்ட்டிக்கு வந்து விற்க முடியும்.
ம்
அவங்க வந்து இந்த மாதிரி இருந்தால் தான்
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த கல்.
கல்
அதாவது நம்ம செங்கல் சூளையில் சுடுறதுக்கு முன்னாடி இந்த கல் இப்படி தான் இருக்கும்.
சுட்டதுக்கு பிற்பாடு தான் கல் பளிச்சுன்னு நல்லா கலராக அருமையாக இருக்கும். திரும்ப அது எவ்வளோ மழையிலேயே தண்ணியிலேயே ஒரு ராவு பொழுது போட்டிருந்தாலும் ராவு கல் கிடையாது.
ஓ சூப்பர்ண்ணா.
தண்ணியிலே கிடக்காது பாட்டுக்கு.
ம் ம்
தண்ணியில் போட்டு பார்த்து ஊற வச்சு தான் வாங்குவாங்க.
ம்.
நாங்கள் இது வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. நான் போய் அப்படியே.